ஓகேங்களா? போட்டுட்டு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக என் ஃப்ரெண்டு வந்து ஒரு கோலம் கேட்குறா, அதை மட்டும் போட்டுட்டு கிளம்புறேன். ஓகேங்களா? ஃபைனலாக இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதுவும் ஒரு இது குருவி கோலம் மாதிரி தான். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பரான ஒரு குருவி கோலம். நம்ம நாளைக்கு 7:30 மணிக்கா சந்திப்போம். பாய் பாய். இந்த கோலம் எப்படி இருந்தது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். ஃபைனலாக சூப்பர் டச்சோட ஒரு குருவி கோலம் போட்டிருக்கோம் நம்ம. பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய் பாய்.